முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாம் எதற்காக வழிபாட்டு தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, உண்மையில் நமக்கு எது தேவை எது தேவை இல்லை என்பதை ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்வதற்காக வழிபாட்டு தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, மனதை ஒருநிலைப்படுத்த சிரமப்படும் அன்பர்கள் வழிபாட்டு தலங்களுக்கு செல்லும் பொழுது அவர்களினுடைய மனமானது இயற்கையாகவே ஒருநிலைப்படுத்த துவங்கிவிடும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, நமது எண்ணம், சிந்தனை, செயல் அத்தனையுமே பிறருக்கு நன்மைதான் தருகின்றதா என்பதை ஆழ்ந்து சிந்திப்பதற்காகவே வழிபாட்டு தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, நமது வாழ்க்கை பயணத்தில் ஒவ்வொரு இக்கட்டான கட்டத்திலும் இறை அருள் நமக்கு சரியான நேரத்தில் சரியான தகவல்களை சரியான நபர்களின் மூலமாக நமக்கு வழிகாட்டும்படி அந்த இறை அருளினிடம் நாம் வேண்டிக் கொள்வதற்காகவும் வழிபாட்டு தலங்களுக்கு செல்ல வேண்டும். ஆக இறை அருள் நம்மோடு தொடர்பில் இருக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு சிக்கல்களுக்கு உண்டான தீர்வுகளும் மிக எளிதாக நம்மிலிருந்தே வந்து சேரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, நமது எண்ணத்தின் அலைகளை மிக எளிதாக சுத்தி செய்து கொள்வதற்கும் வழிபாட்டு தலங்கள் உதவி புரிகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, தினம் தினம் நாம் வழிபாட்டு தலங்களுக்கு சென்று வரும் பொழுதும் தெய்வீக அதிர்வு அலைகளை நாம் தினம் தினம் பெற்றுக்கொள்வோம் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, அடியார்களின் கவனத்திற்கு, நமக்கு எப்பொழுதெல்லாம் சிக்கல்களும் அல்லல்களும் ஏற்படுகின்றதோ அப்பொழுது மட்டும்தான் வழிபாட்டு தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு சுயநல எண்ணத்தை கைவிட்டு எப்பொழுதும் வழிபாட்டு தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை வளர்த்து கொள்வது அதீத நன்மைகள் கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் நாம் சுயநலமாக நமக்கு ஏற்படுகின்ற சிக்கல்களோ அல்லல்களோ நாம் வைக்கக்கூடிய வேண்டுதலோ நிறைவேறினால் மீண்டும் அந்த வழிபாட்டு தலங்களுக்கு செல்வதை தவிர்த்து விடுவோம். மீண்டும் புதிய சிக்கல்களோ அல்லல்களோ நமக்கு ஏதேனும் ஒரு வேண்டுதல் இருந்தால் மட்டும்தான் மீண்டும் அந்த வழிபாட்டு தலங்களுக்கு செல்வோம் என்ற ஒரு குணத்தை மாற்றிக் கொள்வது அதீத நன்மைகள் கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக நாம் நன்றி உணர்வோடு அந்த வழிபாட்டு தலங்களுக்கு சென்று நமக்கு ஏதேனும் ஒரு வேண்டுதல் நிறைவேறினாலோ நமது சிக்கல்களோ அல்லல்களோ ஒரு தீர்வை அடைந்தாலோ அந்த இறை அருளினிடம் நாம் நன்றிகளை தெரிவிக்க வேண்டும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்து கொண்டு செயல்பட்டால் அதீத நன்மைகள் கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பு நிறைந்த அடியார்களே, ஒவ்வொரு வழிபாட்டு தலங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தெய்வீக அதிர்வலைகள் நிறைந்திருக்கும்.
ஆக நாம் வழிபாட்டு தலங்களுக்கு சென்று அந்த அதிர்வலைகளை நாமும் பெற்றுக்கொள்வோம் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக்கொண்டு செயல்பட்டால் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று இன்புற்று வாழ்வோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலம் முனீஸ்வரம். நமசிவாயம்.